சூரியனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் சூரிய குடும்பத்தின் மிகச்சிறிய கிரகமாகவும் புதன் கிரகம் இருக்கு. சூரியனுக்கு மிக அருகிலேயே புதன் கிரகம் இருந்தாலும் புதன் கிரகத்தின் வெப்பநிலையானது வெள்ளி கிரகத்தின் வெப்பநிலையை விடவும் குறைவாகவே இருக்குது. இதற்கு காரணம் புதன் கிரகத்திற்கு அடர்த்தியான வளிமண்டலம் என்பது இல்லாமையாகும். இருந்தாலும் புதன் கிரகத்தின் வெப்பநிலையானது நானூற்றி இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸாக இருக்குது. புதன் கிரகம் சூரியனை சராசரியாக ம இந்த புதன் கிரகம் சூரியனை மணிக்கு ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் என்ற வேகத்துல சுற்றி வருதாம். அதோடு சூரியனின் ஈர்ப்பு விசைக்கு மிக அருகிலேயே புதன் கிரகம் இருக்கின்றமையால சூரிய குடும்பத்தில் இருக்கின்ற மற்ற கிரகங்களை விடவும் வேகமாக இந்த புதன் கிரகம் சூரியனை சுற்றி வருதாம். இது போல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.